ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் நம்ம ஏரியா கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை வர்ற மாதிரி தாங்க இருக்குது, வெயில் இல்லை. காலையில் லைட்டாக தூறல் விழுந்துச்சு, மழை வரும்னு தான் நினைக்கிறேன். சரி, மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, இன்றைக்கி மாசப்பிறப்பு அதுவுமா வாசலை சும்மா போடக்கூடாது அப்படிங்கிறக்காக கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு பொங்கி கேரட்டை பொரித்து கேரட் சோறு தாங்க கிண்ட கிண்ட போகிறேன். ஏன்னா நைட்டு வச்ச பட்டர்காய் ஃப்ரை வேறு இருந்துச்சா, சரி இதை வச்சு காலையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ எனக்கும் சரி பாப்பாக்கும் சரி உடம்புக்கு நல்லா ஆயிடுச்சுங்க. காய்ச்சல் சுத்தமாக இல்லை, காய்ச்சல் குறைஞ்சிட்டு, ஆனால் உடம்பு வலி தான் லைட்டாக இருக்குது. மற்றபடி உடம்புக்கு ரொம்ப ஓகே. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. அப்படியே மிஷினில் துணி போடலாம் அப்படிங்கிறதுக்காக மிஷினையும் ஒரு சைடாக போட்டு விட்டுட்டு அப்படியே ரெண்டு மூணு பாத்திரம் இருந்துச்சு, அந்த பாத்திரத்தையும் விளக்கிட்டு கேரட் சோறு எப்படி கிண்டுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் வந்து போட்டிருக்கேன். எண்ணெயை ஊற்றிட்டு சின்ன சீரகம் போட்டுட்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, லைட்டாக உப்பு. ஏன்னா சோறு பொங்குறதுக்கு ஆல்ரெடி உப்பு போட்டிருப்போம், அதனால இதுக்கு லைட்டாக சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சு நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டையும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு இறக்கிட்டு சோறோடு மிக்ஸ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து காரில் உட்காந்து வாய்ஸ் கொடுக்கலங்க, அங்கே கொஞ்சம் பாட்டு சத்தம் அதிகமாக கேட்டுச்சா, அதனால் கொஞ்சம் வெளியில் வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்க இடத்துல பார்த்திங்கன்னா என்னை சுற்றி நிறைய மாடு நிற்கி, கோழி இருக்குது, நிறைய குருவி இருக்குது. அந்த மாதிரி இந்த இயற்கையோட சத்தம் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அதனால் வெளியில் வந்துட்டுருக்கேன். அது இல்லாமல் எனக்கு பக்கத்தில் தான் வந்து கொழுந்து வெட்டிகிட்டு இருக்காங்க, அந்த சத்தமும் இதில் வந்து கேட்கும். கணப்பு தகரம் அடுப்பில் நிறைய தீ இருந்துச்சா, சரி கணப்பு தகரத்தில் அள்ளி போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக. எவ்வளோதான் வெளியில் வந்து வெயில் அடித்தாலும் வீட்டுக்குள்ளே எப்போதுமே ஐஸாக தாங்க இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் நம்ம விறகடுப்பு யூஸ் பண்ணுறது. நிறைய வீடியோஸில் இதை நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். நம்ம வீட்டில் கேஸ் அடுப்பு இருக்குது, சிலிண்டர் இருக்குது, வீடு வந்து சூடாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் விறகடுப்பு அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இந்த கணப்பு தகரத்தில் தீயெல்லாம் அள்ளி போட்டு ஷெட்டில் வைப்போம். ஏன்னா அங்கே தான் துணி எல்லாமே காய போடுவோம், துணிமணி ஈஸியாக காஞ்சிரும், வீடும் கொஞ்சம் சூடாக இருக்கும். வீடு ஐஸாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம உடம்பு ரொம்ப ஐஸாயிரும், பின்ன ஃபீவர் வரும், சளி பிடிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்னால தான் வீட்டை சூடாக வைக்கிறதுக்காக எப்போதுமே நம்ம அடுப்பில் வந்து தீ போட்டுகிட்டே இருக்கோம். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து குளிக்கிறதுலேருந்து நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகிற வரைக்கும் எல்லாத்துக்குமே சுடு தண்ணி அப்படிங்கிறது தான் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.